Mahanadi சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ விஜய் நிவின் கிட்ட போயிட்டு, தயவு செஞ்சு நீங்கள் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க, யமுனா உனக்காக உயிரை விட கூட துடிஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் இருந்துட்டு, நீங்கள் பாருங்கள், என் மனசில் காவேரி தான் இருக்கா, இப்போ வந்து நீங்கள் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறீங்களே, அதெல்லாம் முடியவே முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் ரொம்பவே கோவப்பட்டு, என்னையா நினச்சிட்டு இருக்க நீ, எப்போ பாரு என் மனசில் காவேரி தான் இருக்கா, காவேரி தான் இருக்கான்னு என்கிட்டே சொல்லிட்டு இருக்க. காவேரி it's my wife, அவள் என்னுடைய பொண்டாட்டி, அவ தான் என்னுடைய உயிரே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் இருந்துட்டு, ஓஹோ அப்படியா, அப்படின்னா இந்த கான்ட்ராக்ட் விஷயம் முடிஞ்சது உடனே காவேரி என்னை தேடி தான் வருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, இப்போதான் காவேரி என்னையும் புரிஞ்சுக்கிட்டா, நான் காவேரியும் புரிஞ்சுக்கிட்டேன், இனிமே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ தான் போகிறோம் அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் இருந்துட்டு, என்ன சொல்கிறீங்க, நீயும் காவேரியும் சேர்ந்து வாழ போகிறீங்களா, அப்படின்னா காவேரி டிஸ்டர்ப் பண்ண மாட்டேங்க, நான் இனிமே என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு நிவின் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, சரிப்பா, ஆனால் நாளைக்கு காலையில் நீங்கள் சீக்கிரமாக வந்துடுங்க, யமுனாவுக்கும் உனக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் இருந்துட்டு, நீங்கள் பாருங்கள், காவேரிக்காக நீங்கள் பேச வந்தீங்க, காவேரி என்னுடைய பொண்டாட்டின்னு நீங்கள் என்கிட்டே சொல்லிட்டீங்க, இதுக்கும் மேலே நான் உங்களே டிஸ்டர்ப் பண்ணலை, அதே போல் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னுட்டு விஷயத்தை நான் தான் முடிவு பண்ணணும், என்னுடைய கல்யாணத்தை நடத்தி வைக்க நீ யார் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, ஏய் என்னடா சொல்கிற, யமுனா பாவம்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் இருந்துட்டு, யமுனா பாவம்னா யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணு உங்ககிட்ட வந்து ப்ரொப்போஸ் பண்ணால் நீங்கள் உடனே ஏற்றுப்பீங்களா சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. இப்போ விஜய் இருந்துட்டு, டே என்னடா நினச்சிட்டு இருக்க நீ, விட்டா ரொம்ப ஓவராக தான் பேசிட்டு போற, நீ யமுனாவுடைய மனசுல இடம் பிடிச்சிட்ட, யமுனா கிட்ட நீ லவ் பண்ற மாதிரி க்ளோஸாக நெருங்கி பழகிருக்க, அதை யமுனா இருந்துட்டு அவன் என்னை லவ் பண்றான்னு நம்பிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் இருந்துட்டு, அவன் ஏமாந்து போனா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நான் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.